அன்பர்களே, இன்று நாம் செம்பொன்னார்கோவில் ஸ்ரீசொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். சோழ நாட்டு தென்கரை தலமான இந்த திருக்கோவில் மயிலாடுதுறை பொறையாறு செல்லும் பேருந்து சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவாரம் பாடிய திருத்தலம் இது. வசிஷ்டர், அகத்தியர், பிரம்மன், இந்திரன், குபேரன் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம். சிவபெருமானை அழைக்காமல் சிவநிந்தனை செய்த தக்ஷனை அழிக்குமாறு தாட்சாயினி வேண்ட சிவபெருமானும் அந்த யாகத்தை அழித்தார். தக்ஷனுக்கு மகளாக பிறந்த பாபம் தீர இங்கு தவம் செய்து சுகந்த குந்தளாம்பிகை என்னும் பெயரோடு உமையம்மையை சிவனார் சேர சேர்ந்து திருமணம் புரிந்த தலமாகும். முருகப்பெருமான் சிவன் வடிவில் உமையம்மைக்கு உபதேசம் செய்தார். அதனால் இங்கு முருகப்பெருமான் கையில் அட்சமாலையோடு உள்ளார். காவிரியும் சூரிய தீர்த்தமும் இங்கு தீர்த்தங்கள். வில்வமும் வன்னியும் இங்கு தலமரங்கள். இந்திராபுரி, லக்ஷ்மிபுரி, கந்தபுரி என்னும் பெயர்களும் இந்த தலத்திற்கு உண்டு. கிழக்கு நோக்கிய திருக்கோவில் கோச்செங்கட் சோழன் திருப்பணி செய்த கோவில். அர்த்த மண்டபத்தில் துவாரபாலகர்கள் உள்ளனர். ஸ்தபன மண்டபத்தில் சோமாஸ்கந்தர், நடராஜர், சந்திரசேகர் போன்ற உற்சவர்கள் உள்ளனர். இங்கு உள்ள பிக்ஷாடனர் திருக்கோவில் மிக பழமையானது. மகா மண்டபத்தில் விநாயகர், சூரியன், சந்திரன், லிங்கங்கள், சுப்பிரமணியர் சன்னதிகளும் உள்ளன. தெற்கு சுவரில் ஒரு துறவியும் அமைச்சரின் சிலைகளும் உள்ளன. அம்பாள் சுகந்த குந்தளாம்பிகை சன்னதி தனியாக உள்ளது. தெற்கு நோக்கிய சன்னதி இது. அம்பிகை சன்னதியில் தென்மேற்கில் சப்தகன்னியர், மேற்கில் தல விநாயகர், ஸ்ரீனிவாச பெருமாள், சிபி காட்சிநாதர், பாலசுப்பிரமணியர், கஜலட்சுமி, ஜேஷ்டாதேவி, வீரபத்ரர், சூரியன், பைரவர் போன்ற சன்னதிகள் உள்ளன. கோட்டத்தில் இந்திர கணபதி, தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை ஆகியோர் உள்ளனர். சித்திரை மாதம் ஏழாம் நாள் முதல் பதினெட்டாம் நாள் முடிய சூரிய ஒளி இறைவன் மீது விழுவது இங்கு சிறப்பாகும். விடியற் காலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். கருவறையில் பதினாறு இதழ்களை உடைய தாமரை போன்ற ஆவுடையில் மூலவர் லிங்க திருமேனியாக சுயம்பு மூர்த்தமாக உள்ளார். வட்ட வடிவமான ஆவுடையாரில் உள்ள இவரை திருமாலும் சதுர வடிவ ஆவுடையாரில் உள்ள திருமேனியை பிரம்மாவும் பூஜித்ததாக ஐதீகம். குலோத்துங்கன், ராஜாதி ராஜ சோழன், தஞ்சை சரபோஜி மன்னர் போன்ற மன்னர்களுடைய கால கல்வெட்டுக்கள் இங்கு உள்ளன. கிபி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது முதல் தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முடிய ஆண்ட முதலாம் ஆதித்த சோழன் பல திருப்பணிகளை செய்துள்ளார். இங்குள்ள துர்க்கை சன்னதி விசேஷமான சன்னதியாகும். சித்திரை மாதம் ஒன்பது நாள் சௌர மகோத்சவம் நடைபெறுகிறது. தமிழ் புத்தாண்டு, நடராஜரின் அபிஷேக நாட்கள், பிரதோஷம், கார்த்திகை, அன்னாபிஷேகம், சிவராத்திரி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. பக்தர்கள் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாற்றியும் நைவேத்தியம் படைத்தும் தங்கள் நேர்த்திக் கடன்களை செய்கிறார்கள். வேண்டியவற்றை வேண்டியவாறே அருளுகின்ற செம்பொன்னார் கோவில் ஸ்ரீ சுகந்த குந்தளாம்பிகை சமேத ஸ்ரீ சொர்ணபுரீஸ்வரரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.